இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம தோட்டத்தில் இந்த வாரம் பூத்திருக்க பூக்களை பறிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு மேரிகோல்டுன்னு சொல்லக்கூடிய சாமந்தி செடியை பறிச்சுக்கலாம். ரெண்டு பூக்கள் வந்துட்டு நல்லா பெருசாக இருந்துச்சு, எல்லோ கலர், நல்ல டார்க் எல்லோ. அதில் ரெண்டு பூ, இன்னொன்று சின்னதாக இருந்துச்சு. ஸோ அதை விட்டுட்டு மற்ற ரெண்டு பூவை பறிச்சாச்சு. அதே மேரிகோல்டில் ஆரஞ்சு கலரும் நல்லா பெருசாக செண்டு மாதிரி இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. மற்றதெல்லாம் மொட்டுக்களாகவே இருக்குது. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் நல்லா பெருசாக பூத்து வரத்துக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்துட்டு வாடாமல்லியில் நிறைய பூக்கள் வந்து பூத்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து பறிச்சுட்டு கூடவே வந்துட்டு அதை வந்து சாமி படத்துக்கும் வச்சிடலாம் அப்படின்ட்டு பறிச்சாச்சு. வாடாமல்லி பறிச்சுட்டு கூடவே அடுத்தது வந்துட்டு சாமந்தி செடியில் நல்ல பூக்கள் பூத்து இருந்தது. இது வந்துட்டு நல்ல டார்க்கு பர்பிள் கலர் சாமந்தி இது. ஸோ அதையும் பறிச்சுட்டு எல்லாமே சேர்த்து சாமி படத்துக்கு வச்சாச்சு. இவ்வளோ தான் இந்த வாரத்துக்கான அறுவடை.